Thulam rasi நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ராசியின் அதிபதியான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். ராசியின் ஆறாம் பாவத்தில் சனி இருக்கிறார். அதனால் விரோதிகள் குறைவார்கள். பதினோராவது பாவத்தில் சூரியன் புதன் இருக்கும்போது நீங்கள் உங்கள் இன்டெலிஜென்சியை வச்சு நல்ல பணத்தை சம்பாதிப்பீர்கள். பன்னெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறார். வாகனம் ஓட்டும் போது கவனிக்க கவனிச்சு ஓட்ட வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. யங் ஜென்ரேஷன் எல்லாமே இந்த மாதத்தில் Tulā ராசியாக இருந்தால் பன்னெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும்போது எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணணும், இதில் நான் போவேன், இந்த பைக்கை வாங்குவேன், அதெல்லாம் வீணாக செய்யக்கூடாது. அல்லது ஏதாவது ஆக்சிடென்ட் விபத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். எந்த துறையில் இருந்தாலும், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லோக்கல் வியாபாரி எதில் இருந்தாலும் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. சூரியன் புதன் நல்ல நிலைமை இருக்கிறார். குரு பகவானும் ஒன்பதாவது பாவத்தில் இருக்கும் பொழுது திருமணம் ஆகிற ஆண் பெண்களுக்கு திருமணம் தசா காலம் இருந்தால் இந்த நேரத்தில் அதெல்லாம் நிச்சயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, அதாவது நிச்சயம் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல கிரகங்கள் இருக்கின்றது. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, விவசாயத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். படிக்கிற பசங்க எல்லோருக்கும் சொல்கிறேன், மீண்டும் நீங்கள் ஏதாவது தடையை உருவாக்கக்கூடாது, ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. வயதானவர்கள் எல்லோருக்கும் ஆறாம் பாவத்தில் சனி இருக்குது. வீணாக நம்மளே போய் யார்கிட்டேயாவது சண்டையை போட்டு விரோதிகளை வளர்க்கக்கூடாது. விரோதிகளை வளர்த்தால் உங்களுக்கு வந்து பித்த நோய் உருவாகிறதுக்கு வாய்ப்பும் முது தண்டில் வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதனால் நீங்கள் உங்கள் உடலிலே இருக்கின்ற பிரச்சனையை குறைக்க வேண்டும் என்றால் விரோதிகளை வளர்க்காதீர்கள். ஆறாம் பாவத்தில் சனி இருக்குது, விரோதிகள் குறைவார்கள் அப்படின்னு சொன்ன பிற்பாடு நம்ம எல்லாருக்கிட்டே போய் சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு போடக்கூடாது. விசேஷமாக Tulā ராசிக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம் என்று பார்க்கும் பொழுது பாருங்க, இந்த செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது. செவ்வாய் இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி. பணத்துக்கு அதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் பாவத்தில் போகும் பொழுது வீண் செலவுகள் அதிகமாகிறது. என்ன செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பகவான் ஆஞ்சநேயரை தினமும் கும்பிட வேண்டும். ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். வெல்லம் அல்லது ஸ்வீட்டை வாங்கிவிட்டு ஆஞ்சநேயருக்கு பிரசாதமாக வைத்து, அல்லது பூந்தி லட்டை வாங்கிவிட்டு பிரசாதமாக வைத்து எல்லோருக்கும் தானமாக கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கோபம் வராது, வீட்டில் சந்தோஷம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் தைரியமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.